வணக்கம். Iyarkanitham அலகு பயிற்சியில உள்ள ஐந்து மற்றும் ஆறாவது சம்ம பற்றி பார்ப்போம். ஐந்தாவது சம், வகுத்தல் படிமுறையை பயன்படுத்தி மூணு பல்லுறுப்பு கோவைகள் கொடுத்திருக்காங்க. இந்த மூணு பல்லுறுப்பு கோவைகளோட மீப்பெரு பொது வகுத்தி கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் இந்த மூணு பல்லுறுப்பு கோவைகளை f of x, g of x, s of எக்ஸ்னு எடுத்துக்குவோம். அடுத்தது இந்த மூணு பல்லுறுப்பு கோவைகளோட படிகளும் ஆர்டர்ல இருக்கான்னு பார்த்துக்குவோம். எக்ஸ் பவர் நாலு, எக்ஸ் பவர் மூணு, எக்ஸ் பவர் ரெண்டு, எக்ஸ் மாறியில். அதே போலதான் இங்கேயும் ஆர்டர்ல இருக்கு. அப்படி ஆர்டர்ல இல்லைன்னா ஆர்டர்ல எழுதிக்குவோம். அடுத்தது வகுத்தல் படிமுறையை பயன்படுத்தி கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ரெண்டு பல்லுறுப்பு கோவைகளை, ஏன்னா வகுத்தல் படிமுறையை பயன்படுத்தினா நம்ம ரெண்டு பல்லுறுப்பு கோவைகளோட மீப்பெரு பொது வகுத்தியை தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் கொடுக்கப்பட்ட ரெண்டு பல்லுறுப்பு கோவைகளை எடுத்துக்குவோம். இதுல உயர்ந்த படி என்ன? எக்ஸ் பவர் நாலு. ஸோ இந்த பல்லுறுப்பு கோவையை இந்த பல்லுறுப்பு கோவையால வகுப்போம். ஸோ உயர்ந்த படி பல்லுறுப்பு கோவையை உள்ள எழுதிக்குவோம். So f of x g of எக்ஸால வகுப்போம். ஸோ எப்படி வகுக்கிறது? இந்த இடத்துல என்ன இருக்கு? எக்ஸ் பவர் மூணு. இங்க என்ன இருக்கு? ரெண்டு எக்ஸ் பவர் நாலு. ஸோ இந்த ரெண்டு எக்ஸ் பவர் நாலை எக்ஸ் பவர் மூணால வகுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு எக்ஸ். அந்த ரெண்டு எக்ஸை மேலே எழுதிக்குவோம். இப்போ இந்த ரெண்டு எக்ஸால இந்த ஜி ஆஃப் எக்ஸை ஃபுல்லா பெருக்கி இங்கே எழுதுவோம். ஸோ ரெண்டு எக்ஸ் இன்டூ எக்ஸ் பவர் மூணு, ரெண்டு எக்ஸ் பவர் நாலு. அடுத்தது பிளஸ் ரெண்டு எக்ஸ் இன்டூ மூணு எக்ஸ் ஸ்கொயர், ஆறு எக்ஸ் பவர் மூணு. அடுத்தது பிளஸ் இன்டூ பிளஸ் பிளஸ் ரெண்டு எக்ஸ் இன்டூ மூணு எக்ஸ், ஆறு எக்ஸ் ஸ்கொயர். அடுத்தது ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒன்று பிளஸ் ரெண்டு எக்ஸ். அடுத்தது உறுப்பு எதுவும் இல்லை, ஸோ ஜீரோ. இப்போ கீழே இருக்கிற குறிகளை மாற்றுவோம், ஏன்னா கழிக்கணும். இங்கே ஜீரோ தான், ஸோ குறி மாற்றணுன்ற அவசியம் இல்லை. இப்போ ஜீரோ ஆயிரும். அடுத்தது பதிமூணு எக்ஸ் பவர் மூணுல ஆறு எக்ஸ் பவர் மூணு போச்சுன்னா ஏழு எக்ஸ் பவர் மூணு. அடுத்தது இருபத்தி ஏழு எக்ஸ் ஸ்கொயர்ல ஆறு எக்ஸ் ஸ்கொயர் போச்சுன்னா பிளஸ் இருபத்தி ஒன்று எக்ஸ் ஸ்கொயர். அடுத்தது இருபத்தி மூணு எக்ஸ்ல மைனஸ் ரெண்டு எக்ஸ் போச்சுன்னா பிளஸ் இருபத்தி ஒன்று எக்ஸ். அடுத்தது பிளஸ் ஏழு, இதை மறந்துடாம எழுதணும். அடுத்தது மறுபடியும் இந்த ஏழு எக்ஸ் பவர் மூணை இந்த எக்ஸ் பவர் மூணால வகுக்கணும். வகுக்கும் போது நமக்கு ஏழுன்னு கிடைக்கும். ஸோ பிளஸ் ஏழு, அந்த பிளஸ் ஏழை இங்கே எழுதிக்கும். இப்போ இந்த பிளஸ் ஏழால இங்கே இருக்கிற ஜி ஆஃப் எக்ஸை பெருக்கி இங்கே எழுதணும். ஸோ பிளஸ் ஏழு இன்ட்டு எக்ஸ் பவர் மூணு, ஏழு எக்ஸ் பவர் மூணு. அடுத்தது பிளஸ் மூணு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஏழு பிளஸ் இருபத்தி ஒன்று எக்ஸ் ஸ்கொயர். அடுத்தது பிளஸ் ஏழு இன்ட்டு பிளஸ் மூணு எக்ஸ் பிளஸ் இருபத்தி ஒன்று எக்ஸ். அடுத்தது பிளஸ் ஏழு இன்ட்டு பிளஸ் ஒன் பிளஸ் ஏழு. ஸோ கீழே இருக்கிற குறிகளை மாற்றணும். ஸோ கழிக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்?
ஜீரோன்னு கிடைக்கும். ஸோ மீதி என்ன கிடைச்சிருக்கு இந்த இடத்துல? ஜீரோ. ஸோ மீதி ஜீரோ கிடைச்சிச்சுன்னா இந்த இரு பல்லுறுப்புக்கோவைகளோட மீப்பெரு பொது வகுத்தி எந்த பல்லுறுப்புக்கோவையால வகுக்கிறோமோ அந்த பல்லுறுப்புக்கோவை தான். ஸோ இதோ இது ரெண்டோட மீப்பெரு பொது வகுத்தி இது. சப்போஸ் இந்த இடத்துல மீதி ஜீரோ கிடைக்கலைன்னா மறுபடியும் இங்கே கிடைக்கிற பல்லுறுப்புக்கோவையும் இங்க வகுக்கிறோம்ல இந்த பல்லுறுப்புக்கோவையும் இங்க வகுக்கும் பல்லுறுப்புக்கோவையும் மறுபடியும் எடுத்துட்டு மறுபடியும் இந்த வகுத்தல் படிமுறையை பயன்படுத்தி வகுக்கணும். மீதி ஜீரோ கிடைக்கிற வரைக்கும் வகுக்கணும். மீதி எந்த இடத்துல எந்த வகுத்தல்ல ஜீரோ கிடைக்குதோ அந்த வகுத்தல்ல உள்ள வகுக்கும் பல்லுறுப்புக்கோவை தான் மீப்பெரு பொது வகுத்தி. ஸோ இந்த இடத்துல ஜீரோ கிடைச்சிருச்சு. ஸோ இந்த இரு பல்லுறுப்புக்கோவைகள், அதாவது எஃப் ஆஃப் எக்ஸ் மற்றும் ஜி ஆஃப் எக்ஸோட மீப்பெரு பொது வகுத்தி ஜி ஆஃப் எக்ஸா தான் இருக்கும். ஸோ எஃப் ஆஃப் எக்ஸ் மற்றும் ஜி ஆஃப் எக்ஸோட மீப்பெரு பொது வகுத்தியை எழுதிக்கும். அடுத்தது இந்த மூன்றாவது பல்லுறுப்புக்கோவையும் இந்த மீப்பெரு பொது வகுத்தியும் எடுத்துக்கும். இதுல உயர்ந்த படி எதுக்கு இருக்கு? எக்ஸ் பவர் மூணு. அதை உள்ள எழுதிக்கும். எக்ஸ் பவர் மூணு பிளஸ் மூணு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் மூணு எக்ஸ் பிளஸ் ஒன். அடுத்தது S of x, x square plus ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒன். ஸோ இப்போ வகுப்போம். எக்ஸ் பவர் மூணு இந்த எக்ஸ் ஸ்கொயரால வகுக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸ்ன்னு கிடைக்கும். அந்த எக்ஸை மேல எழுதிக்கும். இப்போ இந்த எக்ஸால இந்த எஸ் ஆஃப் எக்ஸை வகு இப்போ இந்த எக்ஸால எஸ் ஆஃப் எக்ஸை பெருக்குவோம். X square into x x power மூணு பிளஸ் ரெண்டு x square plus x plus zero. கீழே இருக்கிற குறிகளை மாற்றுவோம். மாற்றும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஜீரோ பிளஸ் மூணு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு x square plus x square. அடுத்தது மூணு எக்ஸ்ல மைனஸ் எக்ஸ் போச்சுன்னா பிளஸ் ரெண்டு எக்ஸ், அடுத்தது பிளஸ் ஒன். இப்போ மறுபடியும் இந்த எக்ஸ் ஸ்கொயரால இந்த எக்ஸ் ஸ்கொயரை வகுப்போம். வகுக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன்று பிளஸ் ஒன்னுன்னு கிடைச்சிருக்கு. அந்த பிளஸ் ஒன்னை இங்கே எழுதிக்கும். இப்போ இந்த பிளஸ் ஒன்னால இதை பெருக்கி இங்கே எழுதுவோம். ஸோ ஒன்னால எக்ஸ் ஸ்கொயரை பெருக்கும்போது எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒன்னுன்னு கிடைக்கும். அடுத்தது கீழே இருக்கிற குறிகளை மாற்றுவோம். மாற்றும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? மீதி ஜீரோ. ஸோ மீதி ஜீரோ கிடைச்சிச்சுன்னா இதோட நிப்பாட்டிக்கும். நிப்பாட்டிட்டு இந்த இரு பல்லுறுப்பு கோவைகளோட மீப்பெரு பொது வகுத்தி எதுவா இருக்கும்? எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒன்னு. மீதி ஜீரோ கிடைச்சிச்சுன்னா இந்த ரெண்டு பல்லுறுப்பு கோவைகளோட மீப்பெரு பொது வகுத்தி எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒன்னா இருக்கும். இப்ப சப்போஸ் மீதி ஜீரோ கிடைக்கலனா இங்க என்ன பல்லுறுப்பு கோவை கிடைக்குதோ அந்த பல்லுறுப்பு கோவையும் இந்த பல்லுறுப்பு கோவையும் எடுத்துட்டு மறுபடியும் இந்த வகுத்தல் படிமுறையை தொடரணும். மீதி ஜீரோ கிடைக்கிற வரைக்கும் இந்த வகுத்தல் படிமுறையை தொடர்ந்துகிட்டே இருக்கணும். ஸோ மீப்பெரு பொது வகுத்தி ஜி ஆஃப் எக்ஸுக்கும் எஸ் ஆஃப் எக்ஸுக்கும் என்ன கிடைச்சிருக்கு?
எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒன்று. ஸோ தேர்ஃபோர் இந்த மூணு பல்லுறுப்பு கோவைகளோட மீப்பெரு பொது வகுத்தி, ஃபைனலா என்ன மீப்பெரு பொது வகுத்தி கிடைச்சிருக்கோ அதுதான் மூணு பல்லுறுப்பு கோவைகளோடையும் மீப்பெரு பொது வகுத்தியா இருக்கும். அடுத்தது ஆறாவது சம், பின்வரும் விகிதமுறு கோவைகளை எளிய வடிவில் எழுதுக. ஆறாவது சம், பின்வரும் விகிதமுறு கோவைகளை எளிய வடிவில் சுருக்குக. அதுல முதலாவது சம், எக்ஸ் பவர் மூணு ஏ மைனஸ் எட்டு பை எக்ஸ் பவர் ரெண்டு ஏ பிளஸ் ரெண்டு எக்ஸ் பவர் ஏ பிளஸ் நாலு. விகிதமுறு கோவைகளை எளிய வடிவில எப்படி சுருக்குறதுனா, இப்ப மேல இருக்கிற டேர்ம்ல ஏதாவது ஃபார்முலாவை அப்ளை பண்ண முடியுமா அல்லது ஏதாவது ஒரு உறுப்பை பொதுவா வெளியில எடுக்க முடியுமான்னு பார்ப்போம். இப்ப இந்த இடத்துல எக்ஸ் பவர் மூணு ஏன்னு இருக்கு, அதை அப்படியே வச்சுக்குவோம். மைனஸ் எட்டுன்னு இருக்கு, இதை ரெண்டு பவர் மூணுன்னு எழுதலாமா? இந்த எக்ஸ் பவர் மூணு ஏய x power a whole power மூணுன்னு எழுதலாமா? ஏற்கனவே படிச்சிருக்கோம், ஏ பவர் எம்என் இப்படி இருந்துச்சுன்னா இதை எப்படி எழுதலாம்? A power m whole power என்னன்னு எழுதலாம். ஸோ இதன்படி நான் இந்த இடத்துல எக்ஸ் பவர் மூணு ஏ x power a whole power மூணுன்னு எழுதியிருக்கேன். ஸோ ரீசனை பக்கத்துல எழுதிக்குவோம். பை கீழே இருக்கிற டேர்மா அப்படியே எழுதிக்குவோம், ரெண்டு எக்ஸ் பவர் ஏ பிளஸ் நாலு. ஏன் இந்த இடத்துல கீழே இருக்கிற டேர்ம் அப்படியே எழுதிட்டேன்னா, இப்ப கீழே இருக்கிற டேர்ம்ல பொதுவா ஏதாவது ஒரு உறுப்பை வெளியில எடுக்க முடிஞ்சா எடுத்து எழுதிக்கலாம், அல்லது ஃபார்முலாவை அப்ளை பண்ண முடிஞ்சா அப்ளை பண்ணிக்கலாம். ஆனா இந்த இடத்துல ரெண்டுமே பண்ண முடியாது. ஸோ அந்த டேர்மை அப்படியே எழுதிட்டேன். அடுத்தது இது எந்த வடிவத்துல இருக்கு? ஏ பவர் மூணு மைனஸ் பி பவர் மூணுன்னு இருக்கு. அதாவது ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ் பவர் ஏ இருக்கு, பி இருக்கிற இடத்துல ரெண்டு இருக்கு. ஏ பவர் மூணு மைனஸ் பி பவர் மூணா இருந்தா நம்ம எப்படி எழுதுவோம்? A minus b into a square plus ab plus b ஸ்கொயர்னு எழுதுவோம். ஸோ இதன்படி ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ் பவர் ஏ இருக்கு. So x power a minus b இருக்கிற இடத்துல ரெண்டு இருக்கு, மைனஸ் ரெண்டு இன்டூ ஏ ஸ்கொயர். அப்ப x power a whole square, x power a whole square. இதை எக்ஸ் பவர் ரெண்டு ஏன்னு எழுதலாமா? இதன்படி எக்ஸ் பவர் ரெண்டு ஏன்னு எழுதலாமா? பிளஸ் அடுத்தது ஏ இன்டூ பி, அப்ப ரெண்டு எக்ஸ் பவர் ஏ, அடுத்தது பிளஸ் பி ஸ்கொயர், அப்ப ரெண்டு ஸ்கொயர் நாலு பை கீழே இருக்கிற டேர்மா அப்படியே எழுதிக்குவோம், ரெண்டு எக்ஸ் பவர் ஏ பிளஸ் நாலு. இப்போ இந்த டேர்மையும் இந்த டேர்மையும் கேன்சல் பண்ண முடியும். ஸோ இதற்கான விடை எக்ஸ் பவர் ஏ மைனஸ் ரெண்டு. அடுத்தது இரண்டாவது சம், இந்த விகிதமுறு கோவையோட எளிய வடிவத்தை கேட்குறாங்க. இந்த விகிதமுறு கோவையோட எளிய வடிவத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இப்ப மேல இருக்கிற கோவையை பார்ப்போம். இந்த கோவையில இருந்து பொதுவா ஏதாவது ஒரு உறுப்பை வெளியில எடுக்க முடியுமான்னு பார்ப்போம், அல்லது இங்க ஏதாவது ஃபார்முலா அப்ளை பண்ண முடியுமான்னு பார்ப்போம். இப்ப இந்த இடத்துல இந்த ரெண்டு உறுப்புல இருந்து நம்மளால அஞ்சு எக்ஸ் ஸ்கொயரை பொதுவா வெளியில எடுக்க முடியும். இப்ப அஞ்சு எக்ஸ் ஸ்கொயரை பொதுவா வெளியில எடுத்துட்டா உள்ள என்ன எழுதுவோம்? ரெண்டு எக்ஸ், ரெண்டு எக்ஸ் இன்டூ அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் பத்து எக்ஸ் பவர் மூணு. அடுத்தது மைனஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயரை பொதுவா வெளியில எடுத்தாச்சு. அப்ப உள்ள என்ன எழுதுவோம்? அஞ்சு மைனஸ் அஞ்சு இன்ட்டு அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இருபத்தஞ்சு எக்ஸ் ஸ்கொயர். இப்ப அடுத்த ரெண்டு டேர்ம்ல இருந்தும் நம்மளால பிளஸ் ரெண்டை பொதுவா வெளியில எடுக்க முடியும். பிளஸ் ரெண்டை பொதுவா வெளியில எடுத்துட்டா உள்ள ரெண்டு எக்ஸ் மைனஸ் அஞ்சுன்னு கிடைக்கும். அடுத்தது பை. இப்ப கீழே இருக்கிற பல்லுறுப்புக்கோவைக்கு ஏதாவது ஃபார்முலா அப்ளை பண்ண முடியுமா அல்லது பொதுவா வெளியில ஏதாவது ஒரு உறுப்பை எடுக்க முடியுமான்னு பார்ப்போம். ஏன்னா எளிய வடிவில் சுருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு ஃபார்முலா அப்ளை பண்ணணும் அல்லது ஏதாவது ஒரு உறுப்பை பொதுவா வெளியில எடுக்க முடியுமான்னு பார்க்கணும். இப்ப இந்த இடத்துல மைனஸ் ரெண்டை பொதுவா வெளியில எடுக்கலாம். மைனஸ் ரெண்டை பொதுவா எடுத்துட்டா வெளியில எடுத்துட்டா உள்ள ரெண்டு பிளஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர்னு கிடைக்கும். மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு மைனஸ் நாலு மைனஸ் ரெண்டு இன்ட்டு பிளஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பத்து எக்ஸ் ஸ்கொயர். ஸோ அடுத்த ஸ்டெப் இங்கேயும் ரெண்டு எக்ஸ் மைனஸ் அஞ்சு இருக்கு, இங்கேயும் ரெண்டு எக்ஸ் மைனஸ் அஞ்சு இருக்கு. ஸோ பொதுவாக வெளியில எடுக்கலாம். ரெண்டு எக்ஸ் மைனஸ் அஞ்சை பொதுவாக வெளியில எடுத்துட்டா இதை பொதுவாக வெளியில எடுத்துட்டோம். அப்போ உள்ள என்ன எழுதணும்? அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர். அடுத்தது இதை பொதுவாக வெளியில எடுத்தாச்சு. அப்போ உள்ள பிளஸ் ரெண்டு பை கீழே என்ன இருக்கு? மைனஸ் ரெண்டு, ரெண்டு பிளஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர். இதை இதுக்கு மேல சுருக்க முடியாது. அடுத்தது எளிய வடிவுல சுருக்கிறதுக்கு இங்க மேல இருக்கிற டேர்ம் கீழே இருக்கிற டேர்ம் ரெண்டு டேர்ம்ல பொதுவா ஏதாவது ஒரு உறுப்புகள் இருந்தா அதை நீக்கணும். ஸோ இந்த இடத்துல அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ரெண்டு இருக்கு, இங்கேயும் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ரெண்டு இருக்கு. ஸோ இதை நீக்கிட்டா நமக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு எக்ஸ் மைனஸ் அஞ்சு பை மைனஸ் ரெண்டுன்னு கிடைக்கும். அடுத்தது இதை எப்படி எழுதலாம்? ரெண்டு எக்ஸ் மைனஸ் ரெண்டுன்னு எழுதலாமா? ஸோ இந்த மைனஸ் மேலே எழுதிக்கும். அடுத்தது மைனஸ் அஞ்சு பை மைனஸ் ரெண்டு, மைனஸ் இன்டூ மைனஸ் பிளஸ் ஆயிரும், minus into minus so plus ஆயிரும். ஸோ இந்த இடத்துல பிளஸ்ன்னு எழுதிக்கோமா? இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் கேன்சல் பண்ணிடலாம். ஸோ மைனஸ் எக்ஸ் பிளஸ் அஞ்சு பை ரெண்டு. ஸோ கேட்கப்பட்ட விகிதமுறு கோவையோட எளிய வடிவம் மைனஸ் எக்ஸ் பிளஸ் அஞ்சு பை ரெண்டு.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, கணிதம் கற்போம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.